Sankarankovil அருகே கணவரால் கைவிட்ட பெண் குழந்தைகளுடன் பாழடைந்த வீட்டிற்குள் இருக்கும் நிலையில் தமிழக அரசின் சார்பில் வீடு கட்டித்தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகிலுள்ள அழகாபுரி கிராமத்தை சேர்ந்த குருஸ்மேரி, இவரது கணவர் மனநோயால் பாதிக்கப்பட்ட இவரை பிரிந்த நிலையில் இவர் தனது சொந்த ஊரான அழகாபுரி பகுதியில் கட்டிட தொழில் சித்தாள் வேலை செய்து வரும் தனது அம்மாவுடன் பாழடைந்த வீட்டில் வசிப்பதாகவும் குழந்தைகளை வைத்துக்கொண்டு மிகவும் கஷ்டப்பட்டு வருவதாக கூறும் அவர், அந்த கிராம ஊராட்சி மன்ற தலைவரிடம் கலைஞரின் கனவு இல்லம் அல்லது தொகுப்பு வீடு கேட்டும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்தில் இருப்பதாகவும் சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினரின் கவனத்திற்கு கொண்டு செல்ல உள்ளதாகவும் கூறிய குருஸ்மேரி, தமிழக அரசு எங்களை போன்ற ஏழைகளுக்கு கலைஞரின் கனவு இல்லம் அல்லது தொகுப்பு வீடு கட்டி தருமாறு கோரிக்கை எடுத்துள்ளார்.
சார், எனக்கு அழகாபுரி ஊர் சார், தென்காசி மாவட்டம் சார், திருவேங்கடம் தாலுகா சார். எங்கள் அப்பா பேர் வந்து புதுமைராஜ், எங்கள் அம்மா பேர் வந்து பரலோகமேரி. எங்கள் அம்மா வந்து கட்டட வேலைக்கு போகிறாங்க சார். இந்த வீடு வந்து இடிஞ்சு போச்சு, மழைக்கு வெயிலுக்கு வந்து இடிஞ்சு போயிடுச்சு சார். நாங்கள் வெளியே தான் இப்போ வசிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். இருக்கிற வீட்டில் வந்து இந்த ஓட்டை வீட்டில் வந்து நாங்கள் இருக்கிறோம் சார். எங்களுக்கு ஒரு வீடு வேணும். இந்த சங்கரன்கோயிலில் வந்து எம்எல்ஏ வந்து பார்த்து கொடுக்கணும் சார் எங்களுக்கு. என் வீட்டுக்காரர் வந்து மனநல பாதிக்கப்பட்டு போயிருக்காங்க. நான் ரெண்டு பிள்ளைங்கள வச்சு கஷ்டப்பட்டுட்டு இங்கே இருக்கேன் சார். அம்மா கூடயே இருக்கிறேன். அம்மா கட்டட வேலைக்கு போய் எங்களை பார்த்துட்டு இருக்காங்க சார்.
அப்பா?
அப்பா பரவ எங்கள் அப்பா இறந்து 20 வருஷம் முன்னாடி ஆயிடுச்சு சார். எங்கள் அப்பா இல்லாமல் எங்கள் அம்மா மட்டும் என்னை பார்த்துட்டு வராங்க சார்.
எத்தனை குழந்தைங்க இருக்குமா?
எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க சார்.
நீங்கள் தான் பார்த்துட்டு இருக்கீங்க?
ஆமாம், ரெண்டு பசங்க.
ஓகே. உங்கள் பேருமா?
என் பேர் குருஸ்மேரி சார்.